வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGTயில் வழங்கப்பட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டரை குறித்து சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். ஸோ இவர்களை உடனடியாக பணியில் சேர புதிய உத்தரவு குறித்து சில பெயர்களை நியமிச்சிருக்காங்க. அது குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா SGT தேர்வர்கள் சரா மாதிரி கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. அதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அரசு பள்ளிகளில் 13,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. SMC ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு கட்டாயமா? இது குறித்து சில தகவல்களை பார்க்கலாம். PGTRBயோட 2025 நோட்டிஃபிகேஷன் குறித்து தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ SGT இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த SGT கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்களுடைய பட்டியல் அரியலூர் அந்த மாதிரி சில மாவட்டங்கள் கவர்மெண்ட் எய்டட் அந்த ஆதி திராவிடர் பிரைமரி ஸ்கூல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பணிகளை உடனடியாக அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே போஸ்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் போங்க அப்படின்ட்டு குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க ஆதி திராவிடர் நல வாரியத்திலேருந்து. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் லிஸ்ட்டை போட்டு அவங்க இடைநிலை ஆசிரியராக பணி நியமனம் செய்யப்படும் இடம் அப்படின்ட்டு போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த முன்னுரிமை பட்டியல் அப்படின்ற ஒரு டீட்டெயில் எல்லாமே போட்டு அவங்கள மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை இடஒதுக்கீடு செய்யப்படுறது எல்லாமே தகவலுமே அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ பணி நியமனம் பெற்ற பணிநாடவர்களுக்கு லெவல் 1லேருந்து 20,600 ரூபாயிலேருந்து 75,900 ரூபா வரைக்கும் ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் முதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 23ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பணியில் சேர உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்காங்க இந்த ஆதி திராவிடர் வெல்ஃபேரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு தகவல் SGTயில் நமக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான பட்டப்படிப்பு. ஓகேங்களா? 2012 வரைக்கும் எங்களுக்கு சீனியாரிட்டி கொடுத்துருந்தாங்க. ஆனால் 2012ஆம் ஆண்டு அரசாங்கம் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தான் ஒரு ஆணையை பிறப்பிச்சாங்க. அதன்படி 2012, 13, 17, 19, 20, ஸோ இது 22 ஆண்டுகளில் தகுதி தேர்வுகள் நடைபெற்று, ஆனால் 2012 தேர்வு ஓகேங்களா பெற்ற ஆசிரியர்கள் 10,000 பேருக்கு மட்டும்தான் அரசாங்கம் பணி வாய்ப்பு கொடுத்தாங்க. 2013லேருந்து 22 வரைக்கும் நடைபெற்ற 5 தகுதி தேர்வுகளில் எங்களை போன்ற இடைநிலை ஆசிரியர்கள் பல பேர் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெற்று பதிவுக்காக காத்திருக்கோம். ஆனால் 13 ஆண்டுகளாகவே இடைநிலை ஆசிரியர் பணியிடம் ஒன்று கூட நிரப்பப்படலை. இப்போ 2019ஆம் வருடம் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்க, தேர்ச்சி பெற்றால் தான் பணி வாய்ப்புன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிறப்பித்தாங்க. நம்ம தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் அப்போதைய ஆணை ஒன்று பிறப்பிச்சிருந்தார். ஸோ அப்போது எதிர்கட்சியாக இருந்த அவரே வந்து சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணையில் சமூக நீதிக்கு எதிரானது, இந்த ஆட்சிக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆணையை ரத்து செய்யணும். 2024 அந்த ஆணை ரத்து செய்யப்படாமல் மீண்டும் கண்டினியூ ஆகிட்டுருக்குங்க. நியமன தேர்வு நடத்தப்பட்டது. எங்களை போன்ற ஆசிரியர்களின் நிலை தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 25,000 பேர் நியமன தேர்வு எழுதி 25,000 23,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கோம். ஆனால் இப்போ வந்து வெறும் 2,768 பேருக்கு மட்டும்தான் பணி வாய்ப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனால் 23,000 ஆசிரியர்களுக்கு அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். 13 ஆண்டுகளாக அரசு வந்து ஒரு பணியிடத்தை கூட நிரப்பலை, ஆசிரியர் பணியிடத்தை கூட நிரப்பாமல் இருந்ததுனால இப்போ எங்களுடைய வாழ்வாதாரமே முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கும் சரி, நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கும் சரி மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையிலேருந்து எடுப்பாங்க அப்படின்றது நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 13,000 ஆசிரியர்களுடைய வேகன்சிஸ் எஸ்எம்சி பள்ளியில் தற்காலிக ஆசிரியர்களை உடனடியாக நிரப்புறதுக்கு ஒரு அறிவிப்பு வந்தாச்சுங்க. 13,000 ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ SGTயில் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? மிகப்பெரிய கேள்விக்கு ஒரு டவுட்டுக்கு சந்தேகங்களுக்கு விடை கொடுத்துட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு மனுக்கள் எல்லாமே கொடுத்ததுனால SGTயுடைய வேகன்சிஸ் வந்து 2-3 மடங்காக அதிகரிக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இது குறித்து சில முக்கிய தகவல்கள் எல்லாமே ரகசியம் காக்கப்பட்டு வருது. விரைவில் அதற்குண்டான அப்டேட்டையும் நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படுங்க. ஸோ SGTயுடைய வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13,000 வேகன்சிஸ் வந்து நிரப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அரசு ஆணைகளும் ரெடியாகிட்டுருக்கு. ஸோ அவங்களுடைய பட்டியலும் தயாரிக்கும் பணிகள் போயிட்டுருக்கு. பொறுத்தது நம்ம பார்க்கலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PGTRB 2025 notification விரைவில் வர இருக்குது. இதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்துமே முடிவடையும் தனிவாயில் இருக்குது. PGTRB 2025 நோட்டிஃபிகேஷனை நாம் வரவேற்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGTயில் வழங்கப்பட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டரை குறித்து சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். ஸோ இவர்களை உடனடியாக பணியில் சேர புதிய உத்தரவு குறித்து சில பெயர்களை நியமிச்சிருக்காங்க. அது குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா SGT தேர்வர்கள் சரா மாதிரி கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. அதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அரசு பள்ளிகளில் 13,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. எஸ்எம்சி ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு கட்டாயமா? இது குறித்து சில தகவல்களை பார்க்கலாம். பிஜிடிஆர்பியோட 2025 நோட்டிஃபிகேஷன் குறித்து தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ SGT இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த SGT கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்களுடைய பட்டியல் அரியலூர் அந்த மாதிரி சில மாவட்டங்கள் கவர்மெண்ட் எய்டட் அந்த ஆதி திராவிடர் பிரைமரி ஸ்கூல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பணிகளை உடனடியாக அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே போஸ்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் போங்க அப்படின்ட்டு குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க ஆதி திராவிடர் நல வாரியத்திலேருந்து. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் லிஸ்ட்டு போட்டு அவங்க இடைநிலை ஆசிரியராக பணி நியமனம் செய்யப்படும் இடம் அப்படின்ட்டு போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த முன்னுரிமை பட்டியல் அப்படின்ற ஒரு டீட்டெயில் எல்லாமே போட்டு அவங்கள மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை இடஒதுக்கீடு செய்யப்படுறது எல்லாமே தகவலுமே அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ பணி நியமனம் பெற்ற பணிநாடவர்களுக்கு லெவல் 1லேருந்து 20,600 ரூபாயிலேருந்து 75,900 ரூபா வரைக்கும் ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் முதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 23ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பணியில் சேர உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்காங்க இந்த ஆதி திராவிடர் வெல்ஃபேரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு தகவல் SGTயில் நமக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான பட்டப்படிப்பு. ஓகேங்களா? 2012 வரைக்கும் எங்களுக்கு சீனியாரிட்டி கொடுத்துருந்தாங்க. ஆனால் 2012ஆம் ஆண்டு அரசாங்கம் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தான் ஒரு ஆணையை பிறப்பிச்சாங்க. அதன்படி 2012, 13, 17, 19, 20, ஸோ இது 22 ஆண்டுகளில் தகுதி தேர்வுகள் நடைபெற்று, ஆனால் 2012 தேர்வு ஓகேங்களா பெற்ற ஆசிரியர்கள் 10,000 பேருக்கு மட்டும்தான் அரசாங்கம் பணி வாய்ப்பு கொடுத்தாங்க. 2013லேருந்து 22 வரைக்கும் நடைபெற்ற 5 தகுதி தேர்வுகளில் எங்களை போன்ற இடைநிலை ஆசிரியர்கள் பல பேர் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெற்று பதிவுக்காக காத்திருக்கோம். ஆனால் 13 ஆண்டுகளாகவே இடைநிலை ஆசிரியர் பணியிடம் ஒன்று கூட நிரப்பப்படலை. இப்போ 2019ஆம் வருடம் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்க, தேர்ச்சி பெற்றால் தான் பணி வாய்ப்புன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிறப்பித்தாங்க. நம்ம தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் அப்போதைய ஆணை ஒன்று பிறப்பிச்சிருந்தார். ஸோ அப்போது எதிர்கட்சியாக இருந்த அவரே வந்து சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணையில் சமூக நீதிக்கு எதிரானது, இந்த ஆட்சிக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆணையை ரத்து செய்யணும். 2024 அந்த ஆணை ரத்து செய்யப்படாமல் மீண்டும் கண்டினியூ ஆகிட்டுருக்குங்க. நியமன தேர்வு நடத்தப்பட்டது. எங்களை போன்ற ஆசிரியர்களின் நிலை தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 25,000 பேர் நியமன தேர்வு எழுதி 25,000 23,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கோம். ஆனால் இப்போ வந்து வெறும் 2,768 பேருக்கு மட்டும்தான் பணி வாய்ப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனால் 23,000 ஆசிரியர்களுக்கு அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். 13 ஆண்டுகளாக அரசு வந்து ஒரு பணியிடத்தை கூட நிரப்பலை, ஆசிரியர் பணியிடத்தை கூட நிரப்பாமல் இருந்ததுனால இப்போ எங்களுடைய வாழ்வாதாரமே முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கும் சரி, நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கும் சரி மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையிலேருந்து எடுப்பாங்க அப்படின்றது நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 13,000 ஆசிரியர்களுடைய வேகன்சிஸ் எஸ்எம்சி பள்ளியில் தற்காலிக ஆசிரியர்களை உடனடியாக நிரப்புறதுக்கு ஒரு அறிவிப்பு வந்தாச்சுங்க. 13,000 ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ SGTயில் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? மிகப்பெரிய கேள்விக்கு ஒரு டவுட்டுக்கு சந்தேகங்களுக்கு விடை கொடுத்துட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு மனுக்கள் எல்லாமே கொடுத்ததுனால SGTயுடைய வேகன்சிஸ் வந்து 2-3 மடங்காக அதிகரிக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இது குறித்து சில முக்கிய தகவல்கள் எல்லாமே ரகசியம் காக்கப்பட்டு வருது. விரைவில் அதற்குண்டான அப்டேட்டையும் நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படுங்க. ஸோ SGTயுடைய வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13,000 வேகன்சிஸ் வந்து நிரப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அரசு ஆணைகளும் ரெடியாகிட்டுருக்கு. ஸோ அவங்களுடைய பட்டியலும் தயாரிக்கும் பணிகள் போயிட்டுருக்கு. பொறுத்ததை நம்ம பார்க்கலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PGTRB 2025 notification விரைவில் வர இருக்குது. இதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்துமே முடிவடையும் தனிவாயில் இருக்குது. PGTRB 2025 நோட்டிஃபிகேஷனை நாம் வரவேற்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.